குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசு நேற்று பார்லிமென்ட்டில் தாக்கல் செய்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா சபையில் மட்டுமின்றி நாடு தழுவிய அளவில் பரபரப்பான வாதங்களுக்கு வித்திட்டுள்ளது. இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றுள்ள மசோதா லோக்சபாவில் தாக்கலான போது மூத்த அமைச்சர் நிதின் கட்கரி உட்பட இருபது பாரதிய ஜனதா எம்பிக்கள் சபைக்கு வராததும் ஓட்டெடுப்பை புறக்கணித்ததும் பாரதிய ஜனதா தலைமைக்கு கடும் அதிர்ச்சி அளித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நேற்று மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் லோக்சபாவில் அறிமுகம் செய்தார். மசோதா மீதான அறிமுக விவாதம் காரசாரமாக தொன்னூறு நிமிடம் நடந்தது. காங்கிரஸ், திமுக, திரிணாமுல், சமாஜ்வாடி உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் மசோதாவை கடுமையாக எதிர்த்தன. திமுக எம்பி பாலு கோரிக்கையை ஏற்று மசோதாவை பார்லிமென்ட் கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப மத்திய அரசு ஒப்புக்கொண்டது. மசோதா அறிமுகம் தொடர்பாக நடந்த ஓட்டெடுப்பில் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்று அறுபத்தொன்பது எம்பிக்கள் ஓட்டு போட்டனர். நூற்று தொன்னூற்றி எட்டு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டனர். மசோதா அறிமுகம் வெற்றி பெற ஓட்டெடுப்பில் சாதாரண மெஜாரிட்டி இருந்தாலே போதும். அந்த வகையில் ஓட்டெடுப்பில் அரசு வெற்றி பெற்றுள்ளது. பார்லிமென்ட் கூட்டுக்குழுவில் மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் பார்லிமென்டில் மசோதா தாக்கல் செய்யப்படும். அப்போது நடக்கும் ஓட்டெடுப்பில் மூன்றில் இரண்டு பங்கு ஓட்டு மசோதாவுக்கு ஆதரவாக கிடைக்க வேண்டும். இல்லையென்றால் மசோதா தோல்வியடையும். எனவேதான் அடுத்த ஓட்டெடுப்பு எப்படி இருக்கப் போகிறதோ என்ற எதிர்பார்ப்பு இப்போதே எழுந்துள்ளது. இப்படி ஒரு இக்கட்டான நேரத்தில் சபைக்கு வராமல் புறக்கணித்த நிதின் கட்கரி உட்பட பாரதிய ஜனதாவின் இருபது எம்பிக்களுக்கு விளக்கம் கேட்க பாரதிய ஜனதா தலைமை முடிவு செய்துள்ளது. மசோதா தாக்கலுக்கு முன்பே இது பற்றி கட்சி எம்பிக்கள் அனைவருக்கும் த்ரீ லைன் வெப் என்னும் உத்தரவை பாரதிய ஜனதா தலைமை பிறப்பித்திருந்தது. முக்கியத்துவம் வாய்ந்த மசோதா தாக்கலின் போது இதுபோன்ற உத்தரவை கட்சி தலைமைகள் பிறப்பிப்பது வழக்கம். இந்த உத்தரவு பிறப்பித்தால் சம்பந்தப்பட்ட கட்சியின் விருப்பப்படி அதன் அனைத்து எம்பிக்களும் கட்டாயம் ஓட்டு போட வேண்டும். அதன்படி பாரதிய ஜனதா எம்பிக்கள் அனைவரும் மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்க வேண்டும். ஆனால் நிதின் கட்கரி உட்பட இருபது பாரதிய ஜனதா எம்பிக்கள் அந்த உத்தரவை மீறிவிட்டனர். சபைக்கும் வரவில்லை, ஓட்டெடுப்பிலும் பங்கேற்கவில்லை. கட்சி உத்தரவை மீறியதால் அவர்களிடம் உறுதியாக விளக்கம் கேட்கப்படும் என்று பாரதிய ஜனதா வட்டாரம் கூறியது. இப்போது நடந்த ஓட்டெடுப்பை புறக்கணித்தது போல் அடுத்து வரப்போகும் ஓட்டெடுப்பை பாரதிய ஜனதா எம்பிக்கள் புறக்கணித்தால் அது மிகப்பெரிய அடியை பாரதிய ஜனதாவுக்கு கொண்டு வந்துவிடும் என்பதில் சந்தேகமில்லை.